இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இளைஞர்கள் மத்தியில் tik tok மோகம் அதிகம் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். வித்தியாச வித்தியாசமாக வீடியோ பண்ணணும்னு நினச்சி என்னென்னமோலாம் பண்ணி வீடியோ போடுறாங்க. அப்படி இங்கே ஒரு காதல் ஜோடி வீடியோ பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் ஒருத்தங்க அவங்களோட காதலர் கை நீட்டி கூப்பிட இவங்க குதிச்சு ஓடி போய் கட்டி பிடிக்க போகிறாங்க. அப்போ அவங்களோட கால் முட்டி அவங்க காதலரோட படாத இடத்துல பட்டுருது. அவர் வலி தாங்க முடியாமல் கீழே உட்காந்து கதறாரு. அப்போ எடுக்கப்பட்ட இந்த comedy video இப்போ சோசியல் மீடியாவில் அதிக அளவு ஷேர் ஆயிட்டு வருது. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.